அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லா, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கடவுளின் பெயரால் நம்ம இன்னைக்கு நிறைய ஏமாற்றங்களை மக்களுக்கு மத்தியில் பார்க்குறோம். நான் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, உங்களுக்கு என்ன சிரமம் இருந்தாலும் அதை நான் போக்குவேன், உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கையை கடவுளாக பார்க்குறாங்க, தாயை கடவுளாக பார்க்குறாங்க, தந்தையை கடவுளாக பார்க்குறாங்க, ஆசிரியரை கடவுளாக பார்க்குறாங்க. இப்படி மனிதனுக்கு பயன் தரக்கூடிய எல்லாவற்றையும் கடவுளாக பார்த்தால் கடவுளுடைய எண்ணிக்கை மனித எண்ணிக்கையை விட அதிகமாக என்ன செய்யும், இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கடவுளின் பெயரால் மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்றாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் நடந்து செல்லும்போது அவருடைய காலடி மண்ணை எடுத்தால் அதில் நமக்கு என்ன இருக்குது, நலன் இருக்குது அப்படின்னு சொல்லி உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் ஏறி போகிற அந்த வாகனத்துடைய காரு டயர் இருக்குல்ல, அதில் உள்ள மண்ணை கூட எடுத்து புனிதமாக கருதக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் பார்க்க, இப்படியாக கடவுளுக்கு மட்டும் வரையறையே இல்லாமல் காண்பதையெல்லாம் கடவுளாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இதனால பெருங்கொண்ட ஏமாற்றங்களை தான் மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இயற்கையை கடவுள்னு சொல்றாங்க, அதே நேரத்தில் தந்தையை கடவுள்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல நாம பார்க்குறோம், தந்தையுடைய அன்புல தெய்வத்துடைய அன்பை தோத்து போயிருன்னு சொல்றதையும் பார்க்குறோம். இப்படியாக கடவுள் விஷயத்துல பல பெருங்கொண்ட முரண்பாடுகளை எல்லாம் பார்க்குறோம். அதை குறித்த ஒரு சில செய்திகளை நாம பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை என்ன செய்யுங்க, முழுசா பாருங்க.
والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லா, ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய மக்களின் மீதும் பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய மக்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையிலே குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி, வமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கலை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ வணக்கம் என்பது இஸ்லாத்தை பொறுத்தளவுல எல்லா நிலைகளிலும் இறைவன் சொன்ன கட்டளைக்கு உட்பட்டு நாம் நடக்கிற பொழுது அனைத்தையும் அல்லாஹ் வணக்கமாக பார்க்கிறான். ஒரு சில வணக்கங்களை குறிப்பிட்ட நேரங்களில் குறிப்பிட்ட முறைகளில் செய்வதற்கும் அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றா, நான் வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கலைங்கிறான். அப்ப இஸ்லாத்துடைய நம்பிக்கையின் பிரகாரம் வியாபாரம் செய்கிறது, பிள்ளை பெற்றுக்கொள்வது, பிள்ளைகளை வளர்ப்பது, மனைவிக்கு நல்ல முறையில் நடந்து கொள்வது, கணவனுக்கு கட்டுப்படுவது, பெற்றோர்களை பராமரி, இது எல்லாமே வணக்கம் தான்.
அப்ப இந்த வணங்குவதற்காகத்தான் நாம் படைத்திருக்கிறோங்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்படி அந்த வணக்கத்தில் ஏதேனும் பிழை செய்தால், ஏதேனும் குறை வைத்தால், அல்லது இறைவனை விட்டு இறைவனுடைய படைப்புகளை வணங்கினால் மிக பெருங்கொண்ட தண்டனை இருக்குது அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப நாம் இன்றைக்கு உலகத்துல பார்க்கிறோம், நிறைய கடவுள் கொள்கைகளை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதே நேரத்துல படைப்புகளை வணங்கக்கூடிய ஒரு சூழல்களையும் நாம பார்க்கிறோம். இந்த அறிவியல் வளர்ச்சியோடு இந்த ஒரு விஷயத்தை நாம ஒப்பிட்டு பார்ப்போமே. அறிவியல் இன்னைக்கு என்ன எத்தனையோ அற்புதங்களை நமக்கு என்ன நடத்தி காட்டுது. அதுல நாம பார்க்குற, நாம அனுபவிக்கிற இந்த ஏசியா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், கம்ப்யூட்டரா இருக்கட்டும், இப்போ இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் டயாலிசிஸ் மிஷின் இருக்குல்ல, ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு மிஷின் இருக்கு. அப்போ இந்த மிஷின் ஆகட்டும், இன்னும் ஏராளமான டெக்னாலஜியை நமக்கு அறிவியல் உலகம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அற்புதமாக, ஒரு பிரம்மாண்டமாக, மனிதன் ஆச்சரியப்படத்தக்க ஒரு படைப்புகளாக, கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் இவை அனைத்தையும் மனுஷன் என்ன செய்யலை, வணங்கவே இல்லை. இதெல்லாம் வணங்குறானா? கம்ப்யூட்டரை வணங்குறானா? வணங்கலை. ஏசியை வணங்குறானா? வணங்கலை. அதே மாதிரி மொபைலை வணங்குறானா? உலகத்தையே உள்ளடக்கி ஒரு உள்ளங்கையில கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இந்த மொபைல் இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா, எந்த தேசத்திலேயோ தாய் இருக்கா, ஏதோ ஒரு தேசத்துல மகன் இருக்கிறா, ஆனா ரெண்டு பேரும் நெருக்கத்துல இருந்து பேசுற மாதிரி பேச முடியும். அந்த அளவுக்கு இந்த மொபைலுடைய அற்புதத்தை நம்ம பார்க்கணும். அப்ப இப்படியெல்லாம் எத்தனை அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல பல அற்புதங்கள் இருந்தாலும், கரண்ட் மின்சாரத்தை எடுத்துக்கிறலாம், இன்னும் ஏராளமா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இதையெல்லாம் நாம வணங்குறோமானா வணங்கலை. இதெல்லாம் நமக்கு விளங்குது. இது இவ்வளோ பெரிய அற்புதமான கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் இது மனிதன் அனுபவிப்பதற்காகத்தான், வணங்குறதுக்காக இல்லை. இதெல்லாம் கண்டுபிடிச்சது ஒரு மனுஷன். அப்ப இதை கண்டுபிடிக்கிறான்னா இந்த கண்டுபிடிப்பு நம்மளை எவ்வளவுதான் மெய்சிலிருக்க வைத்தாலும், நம்மளை ஆச்சரியப்படத்தக்க வச்சாலும் இதெல்லாம் வணங்குறதுக்கு இல்லை, மனிதன் பயன்படுத்துவதற்கு அப்படிங்கிறது நம்மால உணர முடியும். ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். அதே போல இந்த உலகத்துல இயற்கையாக சுகாதாரமாக இன்னைக்கு நாம செயற்கையை நோக்கி டெக்னாலஜி டெக்னாலஜி அறிவியல் வளர்ச்சின்னு படையெடுக்கிறோமா இல்லையா? அது என்னதான் நம்முடைய பார்வைக்கு அற்புதமாக பல கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் மனிதனுக்கான கேடும் என்ன செய்யுது, குவிந்து கிடக்குது. அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அத்தனை கண்டுபிடிப்புகளை நோக்கி நாம படையெடுத்தோம். எதை இழந்தோம்? சுதந்திரமான சுகாதாரமான ஒரு நிலையை, இயற்கையான ஒரு சூழலை எல்லாம் நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இழந்து கொண்டு இருக்கிறோம். அதுல ஆரோக்கியம் இல்லை. அது அற்புதமாக இருந்தாலும் அது ஆரோக்கியமான அற்புதம் இல்லை. ஆனா இங்க இறைவனுடைய படைப்புல இயற்கையை பார்க்கும்போது எவ்வளவோ அற்புதமான பிரம்மாண்டமான படைப்புகளை இறைவன் மனிதனுக்காக படைச்சிருக்கான். இப்ப நாம புரிஞ்சுக்கிறணும், அறிவியல் கண்டுபிடிப்புகள் எவ்வளவு பெரிய அளவுல நம்மளை மெய்சிலிருக்க வைத்தாலும் அது நாங்க வணங்கத்தக்க ஒரு விஷயம் அல்ல. எங்களுடைய தேவைக்காக, எங்களுடைய பயன்பாட்டுக்காகத்தான் அது அப்படிங்கிறத புரிந்து இருக்கிற மாதிரியே இந்த அகிலத்தை படைத்த இறைவன் இந்த அகிலத்துல படைத்திருக்கக்கூடிய அனைத்துமே இந்த மனிதனுக்காக, அவனுடைய தேவைக்காகத்தான், அவனுடைய வாழ்வுக்காகத்தான். இந்த உலகத்துல அவன் வாழ்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தான். மழையா இருந்தாலும், மழை பொழிவதாக இருந்தாலும், பூமியாக இருந்தாலும், வானமாக இருந்தாலும், மேகமாக இருக்கட்டும், சந்திரன் சூரியனாக இருக்கட்டும், மரம் செடி கொடிகளாக இருக்கட்டும், கனி வர்க்கங்களாக இருக்கட்டும், இன்னும் மருத்துவ குணமுள்ள எத்தனை தாவரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே எப்படிப்பட்டது? வணங்குவதற்குரியது அல்ல, மனிதன் அனுபவிப்பதற்குரியது. விலங்குகளாக இருந்தாலும் மனிதன் அனுபவிப்பதற்குரியது. மனிதன் வாழ்வதற்குரிய சூழலை இவைகளெல்லாம் இந்த உலகத்திலே ஏற்படுத்துவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதை நாம் என்ன செய்யணும்? விளங்கி கொள்ளணும். இப்ப எல்லாவற்றையும் இறைவனாக்க முடியாது. படைத்தவன் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? இறைவனாக இருக்க முடியும். அதை நாம சரியா விளங்கிக்கிட்டாலே இறைவனுடைய பெயரை கொண்டு ஏமாற்றக்கூடிய மக்களுடைய ஏமாற்றத்திலிருந்து, ஏமாற்றப்படுகிற நிலையிலிருந்து நாம் என்ன செய்யலாம்? இந்த மனித சமூகம் தப்பித்துக் கொள்ளலாம். தப்பிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா பார்ப்பவையெல்லாம் இறைவனாக கருதுகிற நேரத்துல தான் நாம இப்படிப்பட்ட ஏமாற்றங்களுக்குள்ளெல்லாம் என்ன செய்யறோம்? போய் மாட்டிக்கிறோம். அப்போ இத்தனை படைப்புகளும் நமக்காக படைக்கப்பட்டிருக்கு. ஒரு மரத்துல ஒரு மெடிசின் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த மரத்தை வந்து நாம வணங்குவதை விட அந்த மரத்தை எனக்கு அளித்த அந்த படைப்பாளனை வணங்குறது தான் சிறந்தது, அந்த இறைவனை வணங்குறது தான் சிறந்தது. சரி, அப்போ கம்ப்யூட்டரை நமக்கு தந்திருக்கிறாரு, அவரை நாம வணங்கணுமான்னு கேட்டா அவரை படைத்த இறைவனை தான் நாம என்ன செய்யணும்? நாம வணங்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு நாலேஜ் அவனுக்கு கொடுத்தது இறைவன் தான். அப்ப இதைத்தான் இறை வேதமான குர்ஆன் சொல்லுது. இதை நாங்க எங்கிருந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்டா, நாங்க எந்த ஒரு விஷயத்தை தயார்படுத்தினாலும் ஒரு கைடு இருக்கும். அந்த கைடை கொண்டு கைட் பண்றதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறது போலவே இறைவன் இந்த உலகத்தை படைச்சு நமக்கு ஒரு கைடு தந்திருக்கான். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு கைடை இறைவன் கொடுத்தது போலவே இறுதி சமூகத்திற்கு ஒரு கைடை இறைவன் தந்திருக்கான், திருக்குர்ஆன். இந்த திருக்குரானை பொறுத்தளவுல இதை எடுத்து கைட் பண்றதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற இறை தூதரையும் இறைவன் என்ன செஞ்சான். இப்ப இதுல தான் அல்லாஹ் சொல்றான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன், லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்ற கடவுள் இலக்கணத்தை உறுதியாக எடுத்துரைக்கக்கூடிய செய்தி இது. இதுல எந்தவித கருத்து குழப்பமோ குரான்ல கிடையாது.
அப்ப அந்த அளவுக்கு தெளிவாக இறைவன் தன்னுடைய இலக்கணத்தை எடுத்துரைக்கிறான். இப்ப நாம சிந்தித்து பார்க்கணும், இவ்வளோண்டு கிட்னி செய்கிற வேலையை எத்தனையோ டன் எடை உள்ள அந்த மிஷின் செய்யுது. இப்படித்தான் மனிதனால கண்டுபிடிக்க இயலும். இதையெல்லாம் தாண்டிய ஒரு அற்புதத்தை இறைவனால தான் என்ன செய்ய முடியும், நிகழ்த்த முடியும். இயற்கை கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இயற்கையும் மனுஷன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், அழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அழியக்கூடியவன் கடவுளாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அழிவது, மறைவது, உறங்குவது, விழிப்பது, இறப்பது, பிறப்பது, இது எல்லாம் எப்படி இருக்க முடியாது, இறைவனாக ஒருபோதும் இருக்க முடியாது. அப்ப இந்த உலகத்துடைய முதல் தேடல் நமக்கு என்னவா இருக்குன்னா, இறைவனை குறித்த தேடலாகத்தான் நமக்கு என்ன செய்யணும், நமக்கு இருக்கணும். அதுதான் முக்கியத்துவமானது. காரணமின்றி நாம படைக்கப்படலை, நம்ம படைக்கப்பட்டதற்கு காரணம் இருக்கு. நாம செய்கிற ஒரு காரியத்தையே காரணம் இல்லாமல் செய்ய மாட்டோங்கிற பொழுது, இந்த அகிலத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் அது இயங்குகிற விதத்தையும் பார்க்கிற பொழுதே இது காரணம் இல்லாமல் படைக்கப்பட்டு இருக்காது. இதை சிந்திக்கும் போது மனிதன் சொல்லுவானா, நிச்சயமாக இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அப்படின்னு மனுஷன் சொல்லுவானா. அப்போ நாம இது மாதிரி கடவுள் கொள்கையில மூடத்தனமான காரியங்களை விட்டு நாம தூரமாகணும். கடவுளின் பெயரால் ஏமாற்றக்கூடியவர்களை இனம் கண்டு அவர்களிடமிருந்து நாம தூரமாகணும். இறைவன் என்றால் யார் என்கிற அந்த இலக்கணத்தை தேடி நாம ஒரு சில நேரங்களையும் காலங்களையும் நிச்சயமாக செலவிடணும். அப்படி தேடி கிடைத்த ஒரு இறைவனாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருக்கிறான் என்று நான் கூறுவேன், நான் சொல்லுவேன் அதை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் அகிலத்தை படைத்த ஒரே ஒரு இறைவன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு இந்த குர்ஆன் மிகப்பெரிய சான்றாக, முரண்பாடு அற்றதாக, இறைவனுடைய இலக்கணத்தை தெளிவாக எடுத்துரைப்பதாக இருக்கிறத நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பொருளாதாரத்தை தேடி ஒரு பக்கம் ஓடுறோம், ஆரோக்கியத்தை தேடி இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம், இன்னும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல என்னத்தை தேடினாலும் சரி, எது நமக்கு கிடைத்தாலும் சரி, ஆரோக்கியம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஒரு நாள் மரணிக்க போகிறோம். இந்த மரணம் என்பது நம்மை எங்கு கொண்டு சேர்க்கிறது, பிறப்பு என்பது நமக்கு எதற்காக, இதையெல்லாம் நிகழ்த்தக்கூடியவன் யார் என்பதை உணர்ந்து அறிந்து இந்த உலகத்தை விட்டு பிரிவதுதான் உன்னதமான உயர்ந்த ஒரு நிலையாக இருக்குமே தவிர, மற்ற எந்த பெரிய செல்வத்தை இந்த உலகத்தில் அடைந்தாலும் அது ஒரு பெரிய உயர்நிலையை நமக்கு என்ன செய்யாது, பெற்றுத்தராது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நான் சொன்ன செய்தியில எத்தனை நல்லது இருக்கு, என்ன தெளிவு இருக்கு அப்படின்னு நான் எனக்கு தெரிவதை விட அதிலிருந்து இறைவன் நாடினால் நானும் நீங்களும் தெளிவு பெற்றுக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இறைவனுடைய இலக்கணத்தை அறிந்து இறைவனுக்காக வாழ்ந்து மரணிக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தரட்டும், எல்லா மக்களுக்கும். இந்த செய்தி எல்லா மக்களுக்குமானது தான். குரானை என்ன செய்யுங்க, படிச்சு பாருங்க. நீங்க எதை வேதமாக கொண்டிருக்கிறீங்களோ அதையும் முழுமையாக படிச்சு பாருங்க, ஒப்பிட்டு பாருங்க, எது சரி என்று தேடுங்க. ஏதேனும் ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும். அந்த சரியான பாதையை நோக்கி பயணிக்கிற ஒரு நல்ல மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.